ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily United. நான் இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் கறி மிளகாவும் இறாலும் தக்காளி பழமும் சேர்த்து காய்ச்ச போகிறேன். எப்படி காய்ச்சறேன்னு பாருங்க. வெங்காயத்தை ஆல்ரெடி போட்டுட்டேன். நான் குக் பண்ணுற நேரம் வெங்காயத்தை சும்மா ரோஸ்டிங் செய்வேன். அது வந்து அந்த தண்ணி இதில் வறுபட்ட பிறகுதான் நான் வந்து இது தூக்கி போடுவேன் ஒயில். அதான் எந்த மெத்தட். எண்ணெய்க்குள்ள வெங்காயத்தை தூக்கி போடுற இல்லை. நான் வழக்கமாக எந்த மெத்தட் இது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மெத்தட். நான் இப்போ ஒன்றும் செய்யலாது. என்னுடைய ஒவ்வொரு ஆளும் ஒரு மெத்தட். நான் முதல் வெங்காயத்தை எடுத்து போட்டு சொன்னால் அந்த தண்ணி, வெங்காயத்தில் உள்ள தண்ணியில் இருக்கு வத்த வேணும். அந்த தண்ணி வத்தின பிறகுதான் இப்போ வெங்காயத்தை தண்ணி வத்த ஒயில போட்டுத்தேன் பாருங்கோ. இது கறியாக இருக்கிறேன். கடுகை போடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் கடுகை போடுவோம். உங்களோட காட்டி இல்லைன்னா இப்படி இது ஈஸி டைம் போயிட்டு. சீரகம் எல்லாம் அரை அரை டீஸ்பூன், எல்லாம் அரை அரை டீஸ்பூன் எல்லாம் போட்டுட்டு எண்ணெயில் வதக்குவோம். எண்ணெயில் வதக்கிட்டு என்ன செய்வோம்னா இறாலை போடுவோம். இதுக்கு நான் இறாலை தான் தோலோட போட்டு செய்கிறேன். ஏன்னா தோலோட போட்டு குக் பண்ணுற நேரத்தில் அந்த டேஸ்டாக இருக்கும் இறாலுண்ட டேஸ்ட். மற்றபடி தோலை உரிக்கோனே இறால் டேஸ்ட் எல்லாம் போயிடும். அதனோட சிலத்துக்கு என்ன செய்வேன்டா, அரைவாச தோல் உரிப்பேன். அரைவாச தோல் உரியாம தான் கூடுதலாக அந்த டேஸ்ட் போகாமல் இருக்கிறது. இப்படி சாப்பிடும்போது உரிச்சு சாப்பிட்றது தான் இந்த விளக்கம். சரி, பொரிஞ்சு கொண்டு வருது. இதோட கொஞ்சம் மஞ்சளை சேர்ப்போம். மஞ்சளை போடுவோம் இதோட.
இறால் வடிவா அவியட்டும் மஞ்சளும். அதிகமாக சீ ஃபுட் ஒரு 10-15 மினிட்ஸ் அவிஞ்சா காணும் மஞ்சள். இறைச்சி தான் கூட அவிய வேணும். ஆனால் கூட இறால் வந்து கூட அவிஞ்சா அப்படியே ரப்பர் மாதிரி போயிடும். ஆனபடியாக கூடுதலாக அவியக்கூடாது. கருவேப்பிலை இஞ்சி கருவேப்பிலை போடுறேன் பாருங்க. கருவேப்பிலை இதோட சேரட்டும். இன்றைக்கு அவசரமான குக்கிங்காக இருக்குது. கருவேப்பிலை போட்ட பிறகு மிளகாய் போடும். இறாலோட சேர்ந்து மிளகாய். இந்த மிளகாய் வந்து நான் சில கடையில் வாங்கினேன். இப்படி மிளகாய் முழுக்க இந்த ஃப்ரெண்டில் தோட்டத்திலிருந்து கொண்டு வந்தது சில மிளகாய். ரெண்டு மிளகாய் சேர்த்து சமைக்கிறேன். பாருங்க, இறாலோட வச்ச இந்த மிளகாய், கறி மிளகாய், கறி மிளகாய் அப்படி சேரட்டும். நாங்கள் இதோட தக்காளி பழத்தையும் சேர்ப்போம். தக்காளி பழங்கள் இதாகிட்டு இதுக்குள்ளே போடுவோம். அவியட்டும், அதோட சேர்ந்து அவியட்டும். தக்காளி பழத்தையும் இதோட போடுவோம். இது தக்காளி பழம் இதோட சேர்ந்து கறி மிளகாய், தக்காளி பழம், இறால் இவ்வளவு சேர்ந்து வடிவாக இது பொரியட்டும். பிரட்டல் மாதிரி செய்வோம் இதை. இப்போ ரசம் வச்சுட்டோம், இது வச்சுட்டோம்.
Okay. Hi guys, my friends, பாருங்க எப்படி அவியுதுண்டு. இது எப்படி அவிஞ்சு கொண்டிருக்குண்டு பாருங்க. மிளகாய், தக்காளி பழம், இறால். நல்ல காம்பினேஷன். நல்ல இறாலுக்கு இந்த மிளகாய் நல்ல ஒரு காம்பினேஷன். நல்ல ஒரு டேஸ்டாக இருக்குது இது. ஆனால் உரைக்கும், சாப்பிட்டா நல்லா உரைக்கும் இந்த மிளகாய் வந்து. செய்கிறேன். சரியான காரமாக இருக்கு மிளகா, சரியான காரமாக இருக்கு, மூக்கெல்லாம் குத்துது. உரைப்பு சாப்பிட்றாக்களுக்கு தான் இந்த கறி சரி. Window. Window அருளே.
Yeah.
Window open பண்ணு, my God. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த முடிஞ்சுது. மிளகா, தக்காளி பழம், இறால் மூண்டும் சேர்த்து ஒரு குழம்பு. குழம்புண்டு பால் கறி மாதிரி, பால் கறி பிரட்டல், பால் கறி மாதிரி ஒரு பிரட்டல். பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு?
பார்ப்போம், எல்லாம் காணுமாண்டு. உப்பு காணாது, உப்பு அளவாக போடுவோம். உப்பு கூடிது போடுது. உப்பு போட்டாச்சு. லெமன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு லெமன் விடுறேன். லெமன் விட்டால் ஒரு பாதி லெமன். ஓகே, இதில் வேலை முடிஞ்சு இன்னொரு கறி காய்ச்ச போகிறேன். ஹலோ மக்களே, இது ஒரு சுவையான கறி. மிளகாய், இறால், தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து ஒரு பிரட்டல் குழம்பு போல செய்திருக்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் செய்த கறி. பாருங்க, பிரட்டல் கறி செய்திருக்கிறேன். ஒரு நல்ல ஒரு பார்க்கவே ஒரு வடிவாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செய்யுங்கோ. யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். மக்களே, பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்க. அந்த ஆல் என்ற ஆப்ஷனுக்கு போனால் நான் போடுற எல்லா காணொளிகளும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்காக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் காணொளியை பாருங்கள் மக்களே. எல்லோருக்கும் thank you for வாட்சிங். May God bless you. Bye.